அவருடைய நோக்கம் இந்த நாட்டிலே காணப்படுகின்ற கிராமியங்களை, கிராமப்புறங்களை அபிவிருத்தி செய்து
பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த தீவகமானது கடந்த காலத்திலே கைவிடப்பட்ட ஒரு பிரதேசமாக இந்த தீவகத்தை சுத்தி நெடுந்தீவு, அனலைதீவு, எழுவைதீவு, நயினாதீவு போன்ற பிரதேசங்கள் பல மக்கள் வாழ்ந்திருந்தாலும் இங்கே காணப்படுகின்ற வீதிகள், உட்கட்டுமானங்கள் எதுவுமே அதிகமாக முன்னேற்றம் காணவில்லை. இந்த தீவக மக்கள் கைவிடப்பட்ட மக்களாக இருந்த ஒரு காலத்திலே தான் எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்றிருக்கின்றார். அவருடைய நோக்கம் இந்த நாட்டிலே காணப்படுகின்ற கிராமியங்களை, கிராமப்புறங்களை அபிவிருத்தி செய்து இந்த விவசாயத்துறை, மீன்பிடித்துறை, அதே போல் இங்கே காணப்படுகின்ற மக்களுக்கான வேலை வாய்ப்புகள் என அனைத்தையும் செய்து இந்த நாட்டை மிக வளமிக்க நாடாக வெகு விரைவிலே மாற்றுவதற்காக நாங்கள் அனைவரும் பிரசங்கம் போட்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், அண்மையிலே டித்வா புயல் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த ஜனாதிபதி சொல்வார், அடிக்கடி காண சொல்கிறார், மக்களுக்கு எந்த வகையிலே எல்லாம் உதவ முடியுமோ அந்த வகையிலே உதவுங்கள், தயவுசெய்து மக்களுடைய பிரச்சனையை கேளுங்கள் என்று சொல்கின்றார். அதற்காகத்தான் இன்றைய தினமும் அவசர அவசரமாக இங்கே வந்து டித்வா புயலாலே பாதிக்கப்பட்ட இந்த விவசாயிகளுக்கு மானியங்களையும் நன்கொடைகளையும் வழங்க வந்திருக்கின்றார். எனவே இந்த தீவக பிரதேசமானது வெகு விரைவிலே ஒரு அபிவிருத்தி அடைந்த பிரதேசமாக, மக்கள் வாழத்தக்க இடமாக, அனைத்து பிரதேசங்களுடைய வீதிகளையும் கனெக்ட் பண்ற இடமாக இந்த பிரதேசத்தை கல்வி அபிவிருத்தி உள்ள பிரதேசமாக நாங்கள் மாற்றுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றோம் அன்புள்ளவர்களே. எனவே இன்றைய இந்த பொங்கல் நாளிலே உங்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஜனாதிபதியுடைய இந்த மரபானது இந்த தீவக மண்ணுக்கு ஒரு மகிமையும் ஒரு மாட்சியையும் ஒரு அபிவிருத்தியும் தரும் நிகழ்வாக அமையட்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி
விசேடமாக நான் நினைக்கின்றேன், இன்று வேலணைக்கு ஒரு நல்ல நாள், சந்தோஷமான நாள், மகிழ்ச்சியான நாள் என்று நான் நினைக்கின்றேன்.
ஏனென்றால் எங்களுடைய அல்லது உங்களுடைய ஜனாதிபதி இன்றைக்கு உங்களுடைய பிரதேசத்திற்கு வருகை தந்து உங்களுடைய பொங்கல் விழாவில் தன்னையும் ஒரு பொங்கல் விழாவினுடைய நாயகனாக பங்கு கொள்ள செய்திருக்கின்றார். அப்ப அந்த வகையில் ஒன்று உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இன்றைக்கு இந்த நிகழ்வில் விசேடமாக எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, அதே போன்று எங்களுடைய ஆளுநர், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய அரசு அதிகாரிகள், எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர்கள், அதே போன்று எங்களுடைய பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள், பிரதேச சபை செயலாளர்கள், இராணுவம், போலீஸ் உள்ளிட்ட அனைத்து மத தலைவர்கள், அதே போன்று இங்கு கூடியிருக்கின்ற அன்பார்ந்த தாய்மார்கள், தந்தையர்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்ன நீங்கள்லாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, இப்போ அனுர இந்த நேரத்தில் வருவார், அவருடைய பேச்சை பார்க்கறது எப்படி, அவருடைய முகத்தை பார்க்கறது எப்படின்னு தான் பார்த்து கொண்டிருப்பீங்க. அதனால வந்து இந்த நேரத்தில் எங்களோட கதை இந்த இடத்துக்கு செல்லுபடியாகாதுன்னு எனக்கு தெரியும். இருந்த போதிலும் கூட எனக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அப்போ அந்த கடப்பாட்டை நிறைவேற்றும் முகமாக நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்றேன். என்னென்றால், இப்போ இன்றைக்கு இது வேலணை பிரதேசம். அப்போ இந்த வேலணை பிரதேசம் தொடர்பாக அல்லது இந்த தீவக பிரதேசங்கள் சம்பந்தமாக நாட்டில் இருக்கிறத எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு மாற்றான் தாயினுடைய மனப்பான்மையோடு தான் பார்க்கின்ற போக்கு இருக்குது. வேலணை காலம் முடிஞ்சது. வேலையில் வேலணையில் இருந்த சனங்கள் இன்றைக்கு இல்லை. அது இன்றைக்கு தண்ணி இல்லாத காடாக மாறி இருக்கின்றது. அப்படியாப்பட்ட ஒரு எண்ணப்பாடு. ஆனா இன்றைக்கு இந்த நிகழ்வுகளை பார்க்கின்ற போது, இன்றைக்கு உங்களுடைய இந்த கரகாட்டம், மயிலாட்டம், உங்களுடைய பாரம்பரிய நிகழ்வுகள் அனைத்தையும் இன்று இந்த நாட்டு கண் முன்னே கொண்டு வருவதற்கு செயற்பட்டீர்கள். அது மாத்திரமல்ல, எங்களுடைய சிறுவர்கள் சிறுமிகள் தாங்களுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்திய ஒரு நிகழ்வு. அது மாத்திரமல்ல, மேடையில் ஆடிய எங்களுடைய இந்த வரவேற்பு நடனத்தை ஆடிய எங்களுடைய மாணவிகள், எங்களுடைய பிள்ளைகளுடைய இந்த இந்த செயற்பாட்டினை பார்க்கின்ற போது, இந்த திறமைகளை பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு வேலணையில் இருக்கின்ற மக்கள், வேலணையில் இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை இன்றைக்கு இந்த வேலணை மக்கள் தாங்கள் கோடிட்டு காட்டியிருக்கின்றார்கள். அதனால் அந்த வகையான ஒரு நம்பிக்கையோடு இருக்கின்ற வேலணை வாழ் மக்களுக்கு மீண்டும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு வேலணையின் இந்த பொங்கல் விழாவின் மூலமாக நாங்கள் எதிர்பார்ப்பது என்ன, வேறு எதுவும் அல்ல. பொங்கல் விழா என்பது நான் பெரிய, அதாவது அதற்கான புராண கதைகளை சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. பொங்கல் எங்களோடு வாழ்வோடு ஒன்றி பிணைந்திருக்கின்ற ஒரு விழா.
அது மாத்திரமல்ல, விவசாயிகளாம் எங்களுடைய கால்நடை வளர்ப்பா, எங்களுடைய சூரிய நமஸ்காரமா, சூரியனுக்கு இருந்து இந்த ஏனென்றால் இந்த நாட்டில் சூரியன் இல்லை என்றால் எதுவுமே இல்லை என்று சொல்லுகின்றார். அந்த வகையில் இன்றைக்கு சூரியனோடு ஒன்றிணைந்திருக்கின்ற அந்த சூரியனோடு சூரியன் இல்லாவிட்டால் ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் இல்லாவிட்டால் ஒரு மனித குலமே இல்லை என்று கூறுகின்றார். அப்ப அந்த வகையான இன்றைக்கு தாயோடு எங்களுடைய சூரியனோடு இணைந்து பிணைந்து கொண்டாடுகின்ற விழாவாக இந்த பொங்கல் விழா மாறி இருக்கும். அப்ப அந்த பொங்கல் விழாவை உலகம் தழுவிய பல்லாயிர கோடிக்கணக்கான இந்துக்கள் அனைவருமே இன்றைக்கு தாங்களுடைய வருடத்தின் முதலாவது நாள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார். அப்ப அந்த வகையில் தையை கொண்டாடுகின்ற தையை என தரணிகெங்கும் இன்றைக்கு தலை தூங்க செய்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றவர்களாக இன்றைக்கு எங்களுடைய இந்துக்கள் இருக்கின்றார்கள். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு அந்த இந்துக்களுக்கும் அது
அன்புடன் அழையுங்கள்.
ගෞරවනීය ආරාධිත අමුත්තන් මෙම අවස්ථාවේදී අප සියලු දෙනාම බලාපොරොත්තු වෙන මෙම උත්සවයේ ප්‍රධාන ආරාධිත අමුතා වෙන අපේ ජනාධිපතිතුමා මේ වේදිකාවට පැමිණෙන්නේ ඕගොල්ලන්ට කතාවක් දෙන්න.
ආයුබෝවන්, වණක්කම්.
அனைவருக்கும் வணக்கம்.
සියලු දෙනාටම සුබ තයි පොංගල් දිනයක් ප්‍රාර්ථනා කරනවා.
அ- அனைவருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துகள்.
විශේෂයෙන්ම හින්දු ජනතාවගේ වැදගත්ම සංස්කෘතික දිනය වන තයි පොංගල් දිනයේදී තමුන්නාන්සේලා උත්සවය සමරන අවස්ථාවේදී මටත් තමුන්නාන්සේලා සමග එකතු වීමට ලැබීම භාග්‍යයක් කොට මා සැලකනවා.
குறிப்பாக இந்து மக்கள், தமிழ் மக்கள் தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடும் நேரத்தில் உங்களுடன் சேர்ந்து அந்த தைப்பொங்கல் கொண்டாடுறதுக்கு என்னை இணைத்து கொண்டமைக்காக நான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அது எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக கருதுகின்றேன்.
ඒ වගේම හින්දු ජනතාවගේ සංස්කෘතිය අනුව අද තමයි නව වසර උදා වන්නේ.
அதே போல இந்து மக்களுடைய நம்பிக்கையின்படி புது வருடம் இன்று தான் தொடங்குகிறது.
නව වසරකින් අපි හැමදෙනාටම අලුත් ප්‍රාර්ථනාවන්, අලුත් බලාපොරොත්තු ඇති වෙනවා.
புது வருடம் என்பது எங்களிடம் புதிய எதிர்பார்ப்புகளை, புதிய பிரார்த்தனைகளை கொண்டு வருகின்றதாக அமைகின்றது.
විශේෂයෙන්ම ජනතාව හැටියට ඔබට මහා බලාපොරොත්තු සහ අපේක්ෂාවන් ඇති.
குறிப்பாக மக்கள் என்ற வகையில் நீங்கள் மிகவும் பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை பிரார்த்தனை கொண்டதாக இருக்கும்.
ඒ වගේම රටක් ලෙසත් අපිට අලුත් බලාපොරොත්තු සහ අපේක්ෂාවන් තිබෙනවා.
அதே நேரம் ஒரு நாடு என்ற வகையிலும் எங்களுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் உள்ளன.
අපේ අපේක්ෂාව සහ බලාපොරොත්තු වන්නේ තිබෙනවාට වඩා සෑම අතින්ම දියුණු පොහොසත් රටක් නිර්මාණය කිරීමයි.
அது மிக முக்கியமானது. இருக்கின்றதை விட எல்லா வகையும் சிறந்த ஒரு நாட்டை உருவாக்குறது என்றுதான் மிக முக்கியமான எதிர்பார்ப்பாக இருக்கும்.
අපි පොහොසත් රටක් කියන්නේ කුමක්ද?
நாங்கள் செல்வந்த நாடு என்று சொல்றது எது?
ධනයෙන් ඉදිකිරීම වලින් පමණක් පොහොසත් රටක්ද?
அதாவது பணத்திலாலும் கட்டிடங்களாலும் மட்டும் செல்வந்த நிலையில் இருக்கிற நாடா நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
නෑ, ඊට වඩා විශාල ක්ෂේත්‍රයන් අපි පොහොසත් රටක් නිර්මාණය කළ යුතුයි.
இல்ல, அவ்வாறான இல்லாமல் மிக அதிகமான துறைகளை கொண்டதான வளர்ச்சியை கொண்டதான நாங்கள் செல்வந்த நாட்டை ஒன்றை உருவாக்க வேணும்.
අපි හිතනවා අපි බලයට පත් වෙලා දැන් අවුරුද්දකට වඩා වැඩි කෙටි කාලයක් ගත වෙලා තිබෙනවා.
ஒரு வருடத்திற்கும் மிக கொஞ்சமான காலம்தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்து இப்ப கலைந்துள்ளது.
මේ ඉතිහාසයේම ජාතිවාදී ගැටුම් අඩු, ජාතිවාදී පෝෂණය කිරීම, ජාතිවාදී පෝෂණය කිරීම සඳහා දරන ව්‍යාපාර දුර්වල වුණු ජාතික සමගිය සඳහා පොරබදපු වසරක්.
இந்த சிறிய காலமாக எடுத்துக்கொண்டால் அது இனவாத இயக்கங்களுடைய செயல்கள் பலவீனமடைந்து இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை பலப்படுத்துவதற்கான முயற்சிகளை வளர்ச்சியடைந்த ஒரு காலகட்டம்.
වෙනදා අපේ රටේ බොහෝ තැන්වල ජාතිවාදී ගැටුම්, ජාතිවාදී ප්‍රවණතාවයන් පැන නගිනවා.
மற்ற நா காலங்களில் எமது நாட்டில் பல இடங்களில் இனவாத போக்குகள், இனவாத முரண்பாடுகள் தோன்றுகின்றன.
අපිට අවශ්‍යයි ජාතිවාදයෙන් තොර ජාතික සමගිය පිරුණු පොහොසත් රටක්.
எங்களுக்கு இனவாதம் இல்லாத இன ஒற்றுமை கொண்ட தேசிய ஒற்றுமை கொண்ட ஒரு நாடு தேவை.
කොහේ ඉපදුනත්,
எங்கு பிறந்ததாக இருந்தாலும், எந்த மொழியை பேசுகின்றதாக இருந்தாலும், எந்த சமயத்தை பின்பற்றதாக இருந்தாலும், எந்த கலாச்சாரத்தின்படி வாழ்ந்தாலும்,
මොන භාෂාව කතා කරත්, මොන ආගම ඇදහුවත්, මොන සංස්කෘතික ජීවත් වුණත් මේ සෑම කෙනෙකුටම
இந்த அனைவரும்
අපේ රටේ අභිමානවත් පුරවැසියෙක් ලෙස අයිතීන් සමග ජීවත් වීමේ වටපිටාව හැදීම තමයි අපගේ අපේක්ෂාව.
இந்த நாட்டின் ஒரு பிரஜை என்ற வகையில் அபிமானத்துடன் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது தான் எங்களுடைய பொறுப்பு.
දැන් ජාතිවාදයෙන් තොර පොහොසත් රටක් අපිට අවශ්‍යයි.
எங்களுக்கு இனவாதத்தை இல்லாத ஒரு செல்வந்த நாடு அவசியம் தேவையாக உள்ளது.
ඒ වගේම අපි අතර විවිධ සංස්කෘතීන් තිබෙනවා.
எங்களுக்கு இடையில பல கலாச்சாரங்கள் உள்ளன.
රටක් ලස්සන වෙන්නේ කොහොමද?
ஒரு நாடு அழகாக இருக்கின்றது எப்போது?
ජනතාව අතර විශ්වාසය හැදෙන්නේ කොහොමද?
மக்களுக்கு இடையில எப்படி நம்பிக்கைகள் உருவாகின்றது?
මේ සෑම සංස්කෘතිකම ගෞරවය,
இந்த எல்லா பண்பாடுக்கும் உரிய மதி மரியாதை, மதிப்பு,
සෑම සංස්කෘතිකටම සංස්කෘතියකටම ගරු කිරීම සහ පිළිගැනීම
இந்த எல்லா பண்பாட்டினையும் மதிக்கிறதும் ஏற்றுக்கொள்வதும் ஊடாக அது மிக முக்கியமானது.
ඉතාමත් වැදගත්. දැන් අපි එහෙම රටක් හදන්න ඕන.
நாங்கள் அவ்வாறான ஒரு நாட்டினை உருவாக்க வேண்டும்.
ඒක අපේ අපේක්ෂාව බවට පත් වෙනවා.
அது எங்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது.
ඒ වගේම ආර්ථික වශයෙන් විශාල පීඩාවට පත් වී තිබෙන ජනතාවට මීට වඩා හොඳ ජීවිතයක් අපි උරුම කරලා දෙන්න ඕන.
அதே நேரம் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டு இருக்கிற மக்களுக்கு இதுவிட சிறந்த ஒரு பொருளாதார நிலைமையை நாங்கள் உருவாக்கி கொண்டு போகணும்.
විශේෂයෙන්ම හොඳ නිවාසයක් ලබා දීම,
குறிப்பாக ஒரு நல்ல வீட்டை உருவாக்கி கொடுக்கணும்.
දරුවන්ට හොඳ අධ්‍යාපනයක් ලබා දීම,
பிள்ளைகளுக்கு நல்ல சிறந்த ஒரு கல்வியை வழங்குகிறது,
නිරෝගී සම්පන්න ජීවිතයක් වෙනුවෙන් හොඳ සෞඛ්‍ය සේවයක් ස්ථාපිත කිරීම,
ஆரோக்கியமான வாழ்வுக்காக ஒரு சிறந்த சுகாதார சேவை ஸ்தாபி செய்தல்,
කෘෂිකර්මාන්තය, ධීවර කර්මාන්තය දියුණු කිරීමෙන් ඉතා හොඳ ආදායම් මාර්ගයක් නිර්මාණය කිරීම,
விவசாயம், மீன்பிடி தொழில் போன்றவற்றை உருவாக்குவதனுடன் வளர்ச்சி அடைய செய்வதனுடன் சிறந்த ஒரு பொருளாதாரத்தை உருவாக்குதல்,
තරුණ තරුණියන්ට හොඳ රැකියා අවස්ථා නිර්මාණය කිරීම,
இளைஞர் யுவதிகளுக்கு சிறந்த தொழில் வாய்ப்புகளை வழங்குதல்.
ඒක ආණ්ඩුවක් හැටියට තිබෙන අපේ අපේක්ෂාව සහ බලාපොරොත්තුව.
அதுதான் அரசாங்கம் என்ற வகையில் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் பிரார்த்தனையாகவும் உள்ளது.
මා දන්නවා මෙතන ඉන්න බොහෝ දෙනා යාපන දිස්ත්‍රික්කයේ
எனக்கு தெரியும், இதில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தை சார்ந்தவர்கள்.
පසුගිය මහ මැතිවරණයේදී අප කෙරෙහි විශ්වාසය තබලා මේ යාපන දිස්ත්‍රික්කේ ලංකාවේ පළමු වතාවට අපි ජයග්‍රහණය කරා.
இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தை நாங்கள் முதன் முறையாக வெற்றி அடைந்தோம். அது எங்கள் மீது இந்த மக்கள் வைத்த நம்பிக்கை.
ඒ කියන්නේ ඔබ අප කෙරෙහි විශ්වාසය තබලා තිබෙනවා.
அதாவது நீங்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளீர்கள்.
මම ඔබට සහතිකයක් දෙනවා.
நான் ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றேன்.
ඔබ අප කෙරෙහි තබන විශ්වාසය බිඳකින්වත් බිඳ වැටෙන්න ඉඩ නොදී
நீங்கள் எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கை சிறு துளி அளவிலும் சிதறாமல் சிதைக்காமல் அதுக்காக
ජාතිවාදයෙන් තොර ජාතික සමගිය පිරුණු රටක් අපි නිර්මාණය කරනවා.
இனவாதம் இல்லாத இன ஒற்றுமை கொண்ட ஒரு நாட்டினை நாங்கள் உருவாக்கின்றோம்.
ඔබේ දරුවන්ට හොඳ අනාගතයක් අපි හදන්න බලාපොරොත්තු වෙනවා.
உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறந்த ஒரு எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம்.
අපි කාටත් සතුටින් සැනසුමින් ඉන්න පුළුවන් රටක් අපි හදනවා.
எல்லோரும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய ஒரு நாட்டினை நாங்கள் உருவாக்குகின்றோம்.
මා දෙන්නා මෙතන එක් රැස් වෙලා ඉන්න ජනතාවගේ ප්‍රධාන අපේක්ෂාව ඒක.
எனக்கு தெரியும், இந்த கூடியிருக்கிற மக்களுடைய பிரதான எதிர்பார்ப்பாக உள்ளது அதுதான்.
එම අපේක්ෂාව ඉටු කිරීම වෙනුවෙන් අපි නොපිරිහෙලා වගකීම ඉටු කරන බවට මම ඔබට සහතික කරනවා.
அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் மிக திட சங்கல்பத்துடன் எங்களுடைய கடமையை ஏற்றுக்கொண்டு செயல்படுவேன் என்பதை நான் இந்த இடத்தில் கூற விரும்புகின்றேன்.
මේ තයි පොංගල් දිනේදී අපි එක ප්‍රාර්ථනාවක් කරමු.
இந்த தை பொங்கல் நாளில் அது நாங்கள் எங்களுடைய உறுதிமொழியாக எடுத்துக்கொள்வோம்.
අපි නොබෙදී ඉමු.
நாங்கள் பிரிவு அடையாமல் பிரிவு செல்லாமல் இருப்போம்.
අපි එකතු වෙමු.
நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம்.
අපි හොඳ රටක් අපේ දරුවන් වෙනුවෙන් හදමු.
எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் சிறந்த ஒரு நாட்டினை உருவாக்குவோம்.
ඒ වෙනුවෙන් සියලු දෙනා තිර අධිෂ්ඨානකින් යුතුව ඉදිරියට එන්න කියලා ආරාධනා කරමින් මම නතර වෙනවා.
அதுக்கு அதுக்காக அனைவரும் ஒன்று திரண்டு எங்களுடன் சேர்ந்து முன்னுக்கு வருமாறு, முன்னெடுத்து செல்லுமாறு நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிவுக்கு கொண்டு வருவேன்.
බොහොම ස්තුතියි හැම දෙනාටම. නන්රි.
நன்றி, வணக்கம்.
அவர்களை வரவேற்றுக் கொண்டு, அதே நேரம் இந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கும் பாதுகாப்பு அமைச்சர் அவர்களையும், அதே நேரம் வீடமைப்பு நீர்வளங்கள் அமைச்சர் அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு, அதே நேரம் எமது வடமாகாண சபை ஆளுநர் அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கும் கடற்தொழில் அமைச்சர், நீதியவள அமைச்சர் அவர்களையும் வரவேற்றுக் கொண்டு, சக பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரச அதிகாரிகள், அதே நேரம் பதினேழு ஆண்டுகளாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அடிப்படை உரிமையான வீட்டு திட்டத்தில் பயனாளிகளாக இங்கே வருகை தந்திருக்கும் பயனாளிகளையும் வரவேற்றுக் கொண்டு, அதே நேரம் வடமாகாண யாழ் மாவட்ட மக்கள் அனைவரும் எமது நாட்டின் ஜனாதிபதியின் உரையை ஆவலுடன் எதிர்பார்க்க வேண்டும் என்ற எண்ணப்பாட்டுடன் இங்கே குழுமியிருக்கும் அனைத்து மக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கின்றேன். உண்மையாகவே இந்த தைப்பொங்கல் நிகழ்வில் வழி பிறக்கும் என்பார்கள். தைப்பொங்கல் பிறந்தால் பதினேழு ஆண்டுகளாக தவமாக இருந்து இந்த வீட்டு திட்டத்திற்கான முதல் அங்குரார்ப்பண நிகழ்வு, அதுவும் அந்த நிதியானது எங்களுக்கு தெரியும், முன்னைய காலத்திலிருந்து இந்த வீட்டு திட்டத்துக்கான நிகழ்வு வழங்கப்படுகிறது நிதி. ஆனால் அந்த வீட்டு திட்டத்துக்கான நிதிகளை பூரணமாக அந்த வீட்டு திட்டத்துக்கு பயன்படுத்த பயன்படுத்தினாலும் போதாததாக இருந்தது. ஆனால் எமது ஜனாதிபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்படுத்தியுடன் பத்து லட்சமாக இருந்த நிதியை பதினஞ்சு லட்சமாக முதல் கட்டமாக உயர்த்தி வைத்தார். அதன் பிறகு அவர் உணர்ந்தார், உண்மை.